அன்பார்ந்தவர்களை, ஸ்போர்ட் மீட் நடக்குது. சுத்தி வளைத்து ஆண்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்க என்னுடைய மகள் ரேசோடி ஃபெஸ்ட் வாரா. உம்மா பாப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம். சந்தோஷமா? இதெல்லாம் சந்தோஷப்படுற இடமா? புள்ள நாசமா போகுதுன்னு கண்ணீர் வடிக்கணும். இன்றைக்கு ரேஸ் ஓடும், நாளைக்கு உங்களை விட்டுட்டு ஓடும். அப்பதான் நம்ம மூக்குல விரல் வைக்கிறது. அல்லாக்கு மாறு செஞ்சா கவலை இல்ல, இஸ்லாத்தை குழி தோண்டி புதைச்சா கவலை இல்ல, எங்கட குடும்பத்துல மானத்தை போக்கினா ஹார்ட் அட்டாக் வருது, பெசரு கூடுது. இல்லை தாய்மார்களே, சகோதரிகளே, இல்லை. எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பெண் பிள்ளைகள் சீரழிந்து போகிறார்களா, வீணாகி போகிறார்களா? ஈமானிய உள்ளங்கள் அதை பார்த்துத்தான் கவலைப்பட வேண்டும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு சீரழிவுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கேட்கிறேன் தாய்மார்களே, இன்றைக்கு உங்களோட வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, கல்யாணம் நடக்குது. இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இதற்கு எதிராக நிற்பவர்கள் யார்? யாரு? உங்களோட பொம்பளை புள்ளதான் வந்து சொல்லுது, நீங்க நினைச்ச மாதிரி நடத்தேலா, அப்படி கூத்து போடணும், இப்படி கூத்து போடணும், எல்லாரும் ஒரே டிசைன்ல விட்டுக்கோணும். அங்க அபாயா ஃபர்தாக்கெல்லாம் கல்யாண வீட்டுல இடம் இல்ல. நாங்களும் போட்டோ எடுக்கிற பாத்தீங்களா, இதான் என் மூத்த மகள் எப்படி இருக்கிறா. உடனே ரெண்டு பேர் வருவாங்க, உம்மமார் ரெண்டு பேர் கொமன்ஸ் அடிக்க, இவ அந்த நடிகையை போல இருக்கிறா, அவ அந்த நடிகையை போல இருக்கிறா. நஊது பில்லா. நாசமா போன கலாச்சாரம், நரகத்துக்கு அழைத்து செல்லுகின்ற கலாச்சாரம். நான் சொல்ல வருவது என்ன? அனாச்சாரங்கள் எங்களுடைய பிள்ளைகளை நாசமாக்குகின்ற கலாச்சார சீரழிவுகள் நாளுக்கு நாள் பெருகி வருது. அதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற, கைதட்டி வரவேற்கின்ற பெற்றோர்களாக எங்களுடைய பெற்றோர் சமூகம் இருந்தால் ஈமானிய பெண்மணிகளை உருவாக்கலாமா? இஸ்லாமிய பெண்மணிகளை உருவாக்கலாமா? முடியாது. ஆம்பளை புள்ளைகளை எங்க போட்டு படிக்க வைக்கிற? அச்சம் இருக்குதான்னு கேட்கிறேன் நான். அச்சம் இருக்கா? ஒரு ஈமானிய தாய்க்கு பயம் இருக்கும், இஸ்லாமிய உணர்வுள்ள தாய்க்கு பயம் இருக்கும். ஏன்? பாடசாலைக்கு அனுப்பேலா பயம், ஒரு ஜொப்புக்கு அனுப்பேலா பயம், அனாச்சாரம், வழிகெடுக்கக்கூடிய விடயங்கள். ஒவ்வொரு நாளும் பயப்படும். இவங்க போய் எங்கேயாவது போய் கஞ்சாவை பழகிட்டு வந்துருவானோ, குடுவை பழகிட்டு வந்துருவானோ, அபின பழகிட்டு வந்துருவானோ, ஐஸ் அடிக்க பழகிட்டு வந்துரு, ஒவ்வொரு நாளும் பயம். இந்த அளவுக்கு அனாச்சாரங்கள் வளர்ந்திருக்கிறது என்றால் பெற்றோர்களாகிய நாங்கள் கவனக்குறைவாக இருக்க முடியாது, கவனம் எடுக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் எங்களுடைய ஆரோக்கியமான சிந்தனையிலே தான் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.